மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு நிறையா விதத்தில் வைக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பூண்டு, தேங்காய், சோம்பு, புளி, சாம்பார் தூள், மல்லித்தூள், வரமிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் பச்சையாக அரைச்சிக்கணும். இப்போ இதில் அரைக்க வேண்டிய எல்லா பொருளும் போட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் உண்டுனா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, வெந்தயம், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்கிறத ஊற்றிடலாம். இந்த மசாலா நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பச்சை வாசனை வர போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டு மீனை சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மீனை ஒரு கால் மணி நேரம் விட்டு எடுத்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி. இப்போ நம்ம தாளிச்சு விட்டது எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மீனை ஒன்று ஒன்றா இதுக்குள்ளே போடலாம். இப்போ எல்லா மீனையும் நான் உள்ளே போட்டேன். சரியாக கால் மணி நேரம் சிம்மில் வச்சு மூடி வச்சிங்கன்னா மீன் வெந்துடும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா மீன் உடஞ்சி போயிடும்.